ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ எந்த செயலை செய்தாலும் அந்த செயலில் நியாயம் இருக்குமானால், அந்த செயல் உனக்கு பிடித்ததாக இருந்தால், அந்த செயலால் உனக்கு நல்லது நடந்தால், அதேபோல் மற்றவர்களுக்கும் அந்த செயலால் நல்லது நடந்தால் நிச்சயமாக அந்த செயல் வெற்றியடையும். அப்படி அந்த செயல் வெற்றியடைவதற்கு நீ என்னிடம் வந்து கேட்கிறாய். நீ கேட்கும் பொழுது அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் என் மீது நீ முழுமையான நம்பிக்கையை வைக்க வேண்டும். என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்துவிட்டு நீ ஆரம்பிக்கும் ஒரு செயல், அது தொழிலாக இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் சரி, அது நடக்கும். ஆனால் என் மீது நம்பிக்கை வைக்காமல் நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உனக்கு தோல்விதான் கிடைக்கும். அதற்காக உன்னை நான் வணங்கிவிட்டு தான் எந்த செயலையும் செய்ய வேண்டுமா என்ன என்று கேட்காதே. என்னை வணங்காமல் செய்தால் கூட நீ ஒரு காரியத்தை நம்பிக்கையாக செய்தால் அது நிச்சயம் நல்லது நடக்கும். ஆனால் என்னை நம்பியும் நம்பாமலும் ஒரு செயலை நீ செய்தால் அதில் வெற்றியும் தோல்வியும் கலந்துதான் கிடைக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நம்பிக்கை என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த நம்பிக்கையை உன்னிடம் நீ முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால் வெற்றியும் உன்னுடன் வளர்ந்து கொண்டே வரும். ஒன்று சொல்கிறேன் கேள். நரசிம்ம மேத்தா என்பவர் ஸ்ரீ நாத்வாரகா என்ற கோவில் அருகில் குணாகாட் என்ற ஊரில் வாழ்ந்து வந்தார். மிகுந்த பக்தியுடையவர். துவாரகாவில் உள்ள ஸ்ரீநாத் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்ததும் நீண்ட காலங்களாக இருந்து வரும் கோவிலாகும். ஸ்ரீநாத் ஆண்டவன் மீது மிகவும் நம்பிக்கை உடையவராய் எளிய வாழ்க்கை வாழ்ந்து வந்தார் நரசிம்ம மேத்தா. ஒரு நாள் தன் தந்தைக்கு திதி கொடுப்பதற்காக நெய் வாங்குவதற்காக கடைக்கு சென்றார். அங்கே செல்லும்போது வழியில் ஸ்ரீநாத் பக்தர்கள் காவி உடையுடன் கையில் பகவானின் கொடிகளை பிடித்து கொண்டும் தாளங்கள் வாசித்து கொண்டும் பஜனைகள் பாடிக்கொண்டும் வந்தார்கள். நெய் வாங்கச் சென்றவர் இவர்களை கண்டதும் ஒரு 10 நிமிடம் இவர்களுடன் சேர்ந்து பஜனை பாடிவிட்டு செல்வோம் என்று எண்ணியபடி அந்த பஜனை குழுவுடன் போய் சேர்ந்து பஜனை பாடினார், ஆடினார், தாளம் போட்டார். தன்னை மறந்து அவர்கள் கூடவே சென்று கொண்டிருக்கிறார். எங்கே செல்கிறார்கள்? தெரு தெருவாகவும் ஊர் ஊராகவும் சுற்றி கொண்டு இறுதியில் ஸ்ரீநாத் கோவிலை அடைந்தார்கள். அங்கு பஜனை பூஜைகள் எல்லாம் முடிந்து அவரவர் பிரிந்து செல்லும் போதுதான் இவருக்கு அவருடைய வீட்டு ஞாபகமே வந்ததாம்.
அவர் தந்தையாரின் திதிக்காக நெய் வாங்க வந்ததும் ஞாபகம் வந்ததாம். நான் தவறு செய்து விட்டேன். வீட்டில் என்னை தேடி என் மனைவி மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருப்பாள். உறவினர்களும் நாம் எங்கு சென்றோம் என்பதை அறியாது கவலையில் இருப்பார்கள். வீட்டிற்கு சென்றவுடன் எல்லாரும் கோபித்துக் கொள்வார்கள். நாம் விரைவாய் வீட்டிற்கு செல்வோம் என்று எண்ணியபடி வீட்டிற்கு சென்றவரை மனைவி ஆவலாய் வரவேற்றாள். என்ன, கோவிலுக்கு சென்ற இடத்தில் இறைவன் தரிசனம் சிரமமில்லாமல் கிடைத்ததா? உங்களோடு வந்தவர்கள் எல்லாம் போய்விட்டார்களா என்று கேள்வி மேல் கேள்விகளை கேட்டபடி இருந்ததைக் கண்ட நரசிம்ம மேத்தா மிகவும் ஆச்சரியப்பட்டு, நான் அன்று நெய் வாங்க சென்றவன் இன்றுதான் வருகிறேன் என்றார். மனைவி, இத்தனை மறதி கூடாது உங்களுக்கு. நீங்கள்தான் நெய் வாங்கி வந்து உங்கள் தந்தைக்கு செய்ய வேண்டிய திதியை முறைப்படி என்னருகில் இருந்து எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டுத்தான் ஸ்ரீநாத்துக்கு போய் வருகிறேன், வீட்டை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டுத்தானே போனீர்கள், அதற்குள் மறந்து விட்டீர்களா என்றதை மனைவி சொல்ல கேட்ட நரசிம்ம மேத்தா ஆனந்தமடைந்து, இறைவன்தான் என் உருவில் வந்து என் மனைவியின் பக்கத்தில் அமர்ந்து நான் செய்ய வேண்டிய கடமைகள் யாவற்றையும் செய்துவிட்டு சென்றுள்ளான் என்பதை அறிந்து எண்ணி கண்ணீர் மல்க இருந்ததைக் கண்டு மனைவி, ஏன் அழுகிறீர்கள், என்ன நடந்தது என்று கேட்டாள். நான் நெய் வாங்கச் சென்றவன் இப்போதுதான் வீடு திரும்புகிறேன். நான் சென்ற வழியில் ஒரு பஜனை கோஷ்டி ஸ்ரீநாத் ஆண்டவன் புகழை பாடிக்கொண்டு சென்றார்கள். நானும் ஆண்டவன் மீதுள்ள பக்தியில் அவர்களுடன் பஜனை பாடிக்கொண்டு ஸ்ரீநாத் கோவிலுக்கு சென்று விட்டேன். அங்கே சென்று பூஜை முடிந்தவுடன் தான் என் நிலை எனக்கு நினைவுக்கு வந்தது. வீட்டிற்கு ஓடோடி வந்தேன். முதலில் வந்தது நான் அல்ல, இறைவனே இங்கு வந்து என் உருவில் கடமைகளை செய்துவிட்டு சென்றுள்ளார்கள். என்னை விட நீயும் என் தந்தையும் தான் மகா பாக்கியசாலிகள். என் தந்தைக்கு இறைவன் கையாலே திதி கிடைத்தது, அது அவருடைய பாக்கியம். இறைவன் உன் பக்கத்தில் அமர்ந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்திருக்கிறார். அதனால் என்னை விட நீயே பாக்கியசாலி. உன்னை தொட்டு கும்பிட தோன்றுகிறது என்று அவர் கூறியதை கேட்டு மனைவி பூரித்து போனாள். இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை நம்ப மாட்டார்கள். சிவபிரான் சுந்தரருக்கு திருமணம் செய்ய இருந்த பெண் வீட்டிற்கு செல்லவில்லையா? திருஞான சம்பந்தரை தேடிச் சென்று பால் தரவில்லையா? மதுரை மாநகரில் உள்ள விட்டு விற்கும் கிழவி வீட்டிற்காக செல்லவில்லையா? அதே போலத்தான் இறைவன் ஸ்ரீநாத் பக்தன் நரசிம்மா மேத்தா வீட்டிற்கு சென்றுள்ளார். மாதா பிதா குரு தெய்வம் என்பதன் பொருள் என்ன தெரியுமா? தாய் குழந்தைக்கு முதலில் தந்தையை காட்டுகிறாள், தந்தை குருவை காட்டுகிறார், குரு தெய்வத்தை காட்டுகிறார். இதைவிட்டு தாய் முதலில், தந்தை 2, குரு 3, தெய்வம் 4 என்று அர்த்தம் கொள்ளக்கூடாது. அந்த குழந்தையை பார், அவன் அப்பா மாதிரியே உரித்து வைத்திருக்கிறான் என்பார்கள். ஆம், உண்மைதான். இது சரீர சம்பந்தப்பட்ட உறவு. தந்தையின் சரீர சம்பந்தப்பட்ட உறவு. தந்தையின் சரீரத்தை போல மகனும் இருக்கிறான். ஆனால் இறைவன் ஆத்மா சம்பந்தப்பட்ட உறவு ஆத்மாவுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள உறவுகளாகும். இதற்குத்தான் பல சான்றுகள் சொல்லலாம். பல ஆண்டு காலமாக அந்திம காலம் வரை காசிக்கும் திருப்பதிக்கும் சபரிமலை, பழனி, திருத்தணி போன்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் மனிதர்கள் செல்கிறார்கள் என்றால் இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வகையில் திருப்தி, ஒரு சுகம், ஒரு அமைதி, ஆனந்தம் கிடைக்கிறதால் தான் அங்கு செல்கிறார்கள். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள அந்த சரீர உறவைப் போலவே இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஆத்மா சம்பந்தப்பட்ட உறவுதான் காரணம். அந்த உறவால், அந்த பாசத்தால் தான் இத்தனை பக்தர்கள் சென்று உண்டியலில் லட்சக்கணக்கில் பொன், பொருள், வெள்ளி, வைரம், மாணிக்கம், பணம் போன்ற பலவித காணிக்கைகளை எல்லாம் அவர்களை அறியாமலே ஆபரணங்களை கூட அவிழ்த்து உண்டியலில் போட்டுவிடுகிறார்கள் என்பதை நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். பக்தனுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவுதான் என்ன? அதுதான் ஆத்ம சம்பந்தப்பட்ட உறவு. இதை செய்து மனிதன் முடிவில் எதை காண்கிறான்? ஒரு சந்தோஷத்தை, ஒரு ஆனந்தத்தை, ஒரு பரவசத்தை அடைகிறான். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களுமே ஆனந்தத்தை அனுபவிக்கவே எண்ணுகிறது. மழை பெய்தால் தாவரங்களுக்கு ஆனந்தம். இதைப்போல் மனிதர்கள் உணவு உண்ணும் போதும் மற்ற சுகங்களை அனுபவிக்கும் போதெல்லாம் ஆனந்தத்தை பெறுகிறார்கள். இந்த ஆனந்தமயமானவன் தான் இறைவன். இறைவனால் உருவாக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் விரும்புவது ஆனந்தத்தை தான். தந்தையை போன்ற மகன் இருப்பது போல இறைவனைப் போலவே எல்லா விதமான ஜீவராசிகளும் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த உலகமே இறைவனின் படைப்பு தான். இதை நம்பிட வேண்டும். ரமண மகரிஷியிடம் ஒருவர் இறைவனை அடைய முடியாத நிலைக்கு என்ன காரணம் என்று கேட்டாராம். அதற்கு ரமண மகரிஷி, அவை நம்பிக்கைதான் இறைவனை அடைய முடியாததற்கு காரணம். இறைவனை நம்புவதில்லை. நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்குத்தான் இறைவன் கிடைப்பான். இறைவனை விட உயர்ந்தது நம்பிக்கை. புரிகிறதா? நான் சொன்ன இந்த சம்பவத்திலிருந்து உங்களுக்கு நம்பிக்கைதான் உங்கள் வாழ்க்கையின் நிலையை மாற்றும். அதனால்தான் சொன்னேன், என்னை வழிபட்டால்தான் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் என்று நான் சொல்லவில்லை. நம்பிக்கை என்பது உங்களிடம் முழுமையாக இருந்தால்தான் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் எந்த சுபகாரியங்களை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு விஷயங்கள் வேண்டுமென்றாலும் அதை நம்பிக்கையோடு நடக்கும் என்று நினைத்து பாருங்கள். அது நிச்சயமாக நடக்கும். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு வீடு கட்டுகிறீர்கள். அந்த வீடை கட்ட உங்களிடம் பணம் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் பொழுது, என்னிடம் பணம் இல்லை, இந்த வீட்டை நான் எப்படி கட்டுவேன், நிச்சயமாக என்னால் கட்ட முடியாது, கடன் வந்து விட்டது, இந்த கட்டிய வீட்டை கூட பாதியோடு விட்டுவிட்டு இதை விற்றுதான் ஆக வேண்டும் போல என்று எண்ணினால் அது அப்படியே நடந்துவிடும். அதற்கு மாறாக நான் நிச்சயமாக இந்த வீட்டை கட்டிவிடுவேன், இந்த வீட்டை கட்டுவதற்கு மீதி பணம் என்னிடம் நிச்சயம்.